மரங்களின் பெயரால் இங்கு பல்லாயிரம் பேரை ஒன்றிணைத்திருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கும் மரங்களை பத்தி பேசுறதுக்கு ஆசைதான். நிறைய எமோஷனலா இருந்தது இங்க பார்த்த காணொலிகள்லாம். ஆனா நீங்க எதை பேசணும் எதை கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல நீங்க இந்த மரங்களை நம்ம கொண்டாடக்கூடிய மனநிலையில இருக்கும்போது எதை தூக்கி எறிய வேண்டும், அப்ப இதை வச்சிருக்கணும் அப்படின்னா எதை தூக்கி எறியணும் அப்படிங்கிற இடத்துல நான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த உலகத்துல மனிதர்களுடைய இருப்புக்கு மூன்று மிக முக்கியமான அச்சுறுத்தல்களாக இந்த உலகத்துல மனிதர்களுடைய ஈர்த்தலுக்கு மூன்று மிக முக்கியமான அச்சுறுத்தலாக இங்க அறிவியலாளர்கள் மூன்று மிக முக்கியமான பிரச்சனைகளை சொல்றாங்க. ஒண்ணு காலநிலை மாற்றம், ரெண்டாவது வந்து பல்லுயிர்களின் அழிவு, உயிர் பன்மயத்துடைய வீழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம், மூணாவது வந்து சுற்றுச்சூழல் மாசுபாடு. இந்த சுற்றுச்சூழல் மாசுபாடு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல முதன்மையான பிரச்சனையாக இருக்கக்கூடியது நெகிழி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த நெகிழியை பத்தி ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் பள்ளி கல்லூரிகள்ல பேசும்போது நெகிழியினுடைய பாதிப்புகள் என்ன அப்படின்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அது மட்காது, மட்கிறதுக்கு நிறைய காலம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பிரச்சனைகளை சொன்னாலும் எல்லா குழந்தைகளோ முதல் பெரியவர்கள் வரை சொல்லக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை வந்து நெகிழி மட்கிறது இல்லை அப்படிங்கிறது. என்னை பொறுத்தவரையில் நெகிழி மட்குவதில்லை என்பதுதான் அதனுடைய குறைந்தபட்ச பாதிப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனுடைய மிக முக்கியமான பிரச்சனையை வந்து நம்ம பின்னாடி விட்டுறோம். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கனடா அரசு வந்து அவங்களுடைய சுற்றுச்சூழல் துறையில வந்து நெகிழியை ஒரு நச்சு பொருளாக அறிவித்தாங்க. அதற்கு பிறகு அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய லாபி உருவாச்சுது, கோர்ட்டு கேஸ்ன்னு போச்சுது, அது மாறி தடம் புரண்டு வேற மாதிரியா போயிடுச்சு, அது வேற விஷயம். ஒரு சின்ன ஆய்வறிக்கையுடைய ஒரு சாராம்சத்தை மட்டும் சொன்னா இதோடைய வீரியம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு ஆய்வு நிறுவனம் வந்து முப்பத்தெட்டு நாடுகள்ல நெகிழியில இருக்கக்கூடிய மூன்று வேதிப்பொருட்களை மட்டும் எடுத்து ஆய்வு பண்றாங்க. அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைக்குரிய மூன்று வேதிப்பொருட்களை மட்டும் எடுத்து அந்த மூன்று வேதிப்பொருட்களும் உடல் நலன்ல என்ன பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது அதனுடைய முடிவு என்னவாக இருக்குது அப்படின்னா one one point five trillion ஒன்று புள்ளி ஐந்து ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு இங்க பொது சுகாதாரத்திலையும் உடல் நலத்திலையும் இங்க மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக அதனுடைய சேதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த one one point five trillion dollar அப்படிங்கிறது வந்து இருநூறு வருஷங்களுக்கு தொடர்ந்து இங்க பிறக்கக்கூடிய ஒவ்வொரு உலகம் முழுவதும் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நீங்க வந்து ஹெல்த் கேர் ப்ரொவைட் பண்றதுக்கு போதுமானதாக இருக்கக்கூடிய தொகையா இருக்கும். அப்ப எவ்வளவு பெரிய சுற்றுச்சூழல் சீரழிவையும் உடல்நல பாதிப்புகளையும் இந்த நெகிழி ஏற்படுத்திட்டு இருக்குது அப்படின்னா அதற்கு எல்லையே இல்லை அப்படின்னே சொல்லலாம். இங்க நமக்கு பிரியாணி அப்படின்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ஆனா அதே நேரத்துல நிறைய ஸ்டைல் பிரியாணி இருக்கு. ஹைதராபாத் பிரியாணின்னு சொல்லுவோம், செட்டிநாடு பிரியாணின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நெகிழிலையும் பல டைப் இருக்குது. இதுல வந்து பிஇடி பாட்டில்ஸ் ஒரு டைப் அப்படின்னு சொல்லலாம், பிவிசி, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. இந்த பிரியாணியில ஒவ்வொரு விதமான பிரியாணியும் உருவாக்குறதுக்கு அதுல சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து வேறுபடும். ஒண்ணுல வந்து பாசுமதி அரிசி போடுவாங்க, இன்னொன்னுல வந்து வேற வேற விதமான அரிசிகளோ வேற விதமான பிளேவர்ஸ் மசாலாக்கள் பயன்படுத்துறதை பாக்குறோம். இதே மாதிரி நெகிழியில பல ஆயிரக்கணக்கான வேதிப்பொருட்கள் குறிப்பிட்ட பண்புகளை கொடுக்கறதுக்காக இங்க சேர்க்கிறாங்க. நெகிழி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைக்கக்கூடிய பெரும்பாலானவருடைய ஞாபகத்துக்கு வரக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தா நம்ம கேரி பேக் தான், அதாவது பைகள். ஆனா இன்னைக்கு இதுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளே வந்து நெகிழியாக தான் இருக்கும். அதுவே நமக்கு பெரிய அளவுல புரிதல் இருக்கிறது இல்லை. இன்னைக்கு நீங்க கடைக்கு போய் துணி எடுக்க போனீங்க அப்படின்னா காட்டன் அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் நம்ம கேள்விப்படுவோம். அதை தாண்டி என்ன கேட்டாலும் இது என்ன மெட்டீரியல் அப்படின்னு கேட்டா சிந்தட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில நேரங்கள்ல பாலிஸ்டர்னோ நைலான்னோ இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். பெரும்பாலும் பெரும்பாலும் காட்டன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதை தவிர நீங்க வாங்கக்கூடிய எல்லா ஆடைகளுமே வந்து நெகிழியாலான ஆடைகள் தான். நீங்க பெண்கள் அணியக்கூடிய ஆடைகள் எடுத்துட்டோம் அப்படின்னா காட்டன் புடவைகளும் சில்க் புடவைகளையும் விட்டுட்டா பெரும்பாலான ஆடைகள் வந்து நெகிழிகள் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த நெகிழியை வந்து நீங்க ஒரு சாதாரணமா வீட்டுல வாஷ் பண்றீங்க அப்படின்னா துணி வாஷிங் மிஷின்ல போடுறதா இருந்தாலும் சரி, நீங்க நேரடியாக சலவை செய்யறதா இருந்தாலும் சரி, அந்த வாஷ் பண்ணி வெளியே விடக்கூடிய தண்ணியில ஆயிரக்கணக்கான நெகிழி துகள் வந்து துகள்கள் வந்து நுண் நெகிழி துகள்களாக வெளியேறும். நீங்க இதை பாத்தீங்க அப்படின்னா இது வெறும் நெகிழி அப்படிங்கிறத தாண்டி இதுல ஆயிரக்கணக்கான கெமிக்கல்ஸ் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஏறக்குறைய பதினேழாயிரம் எண்ணிக்கையில உள்ள வேதிப்பொருட்கள் வந்து நெகி நெகிழி உற்பத்தி துறையில பயன்படுத்துறதா சொல்றாங்க. இந்த பதினேழாயிரம் எண்ணிக்கையிலான நெகிழி பொருட்கள்ல, நெகிழி வேதிப்பொருட்கள்ல வெறும் இருபத்தைந்து விழுக்காடு மட்டும்தான் இங்க உடல்நல பாதிப்புகள் குறித்து சோதனைகளே நடந்திருக்குது. எழுபத்தைந்து விழுக்காடு, ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேதிப்பொருட்களை பத்தி இங்க மனிதர்களுக்கு என்ன பாதிப்புகளை ஏற்படுத்துகிற அந்த சோதனைகள் கூட நடக்கல அப்படின்னு சொல்லலாம். இதுல நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த மூன்று வேதிப்பொருட்கள் மிக அதிகமாக சூழல் மனிதர்களுக்கு உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நெகிழி பொருட்களை மட்டுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இங்க சென்னையில ஒரு என்ஜிஓ உலக அளவுல இருக்கக்கூடிய ஒரு ஐபென் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனோட சேர்ந்து பண்ண ஆய்வறிக்கையில சென்னையிலே இந்த மூன்று வேதிப்பொருட்களும் பெரும்பாலான நெகிழி பொருட்கள்ல இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நெகிழி பொருட்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில தின்பண்டங்களை பேக்கேஜிங் பண்றதா இருக்கட்டும் அல்லது ஆடைகளாக இருக்கட்டும், ஒரு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா பிவிசி அப்படிங்கிறது மிக மிக அதிகமான நச்சுத்தன்மையுடைய நெகிழி பொருள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ரெயின் கோட்டை பயன்படுத்துறோம். பெரும்பாலானும் மழைக்கு சின்ன குழந்தைங்க கூட இன்னைக்கு ரெயின் கோட் போட்டு அனுப்பி விடுறோம். அந்த ரெயின் கோட் வந்து பிவிசில ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியதுதான். அப்போ இந்த அதே நேரத்துல இன்னைக்கு நம்ம நெகிழியினுடைய பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு தோல் அலர்ஜியில இருந்து புற்றுநோய் வரை உருவாக்குவதற்கான ஏறக்குறைய எல்லா வகையான கெமிக்கல்ஸுமே அதுல இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு எல்லாருக்குமே ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள்ல எவ்வளவு பேருக்கு புற்றுநோய் தாக்கியவர்களை நமக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தெரியும், அல்லது எவ்வளவு குழந்தை இல்லாத நபர்களை நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருப்பாங்க. அதிகபட்சம் ஒரு ஊர்ல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல ரெண்டு அல்லது மூன்று நபர்கள் குடும்பங்கள் வந்து குழந்தை இல்லாத தம்பதிகள் இருந்தாலே பெரிய அபூர்வமான விஷயம். அதே மாதிரி புற்றுநோய் இன்னைக்கு வந்து வீட்டுக்கு வீடு புற்றுநோய் அல்லது குழந்தையின்மை அப்படிங்கிறது வந்து அதிகரிச்சிருக்கிறத பாக்குறோம். இது மட்டும் இல்லாம ஏராளமான கண்டுபிடிக்க முடியாத அல்லது என்ன அப்படின்னு சொல்ல முடியாத உடல் உபாதைகள், தொற்றாத நோய்கள் மிக தீவிரமாக இன்னைக்கு சமூகத்துல அதிகரிச்சிருக்குது அப்படின்னா அதற்கு மிக குறிப்பாக ஒரு காரணம் அப்படிங்கிறத நம்ம நெகிழியாக சொல்ல முடியும். அதை நம்ம சமூகத்துல பார்த்தோம் அப்படின்னா அதை நெகிழி அப்படிங்கிறது நீங்க இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் பயன்படுத்துறீங்க, அதை தூக்கி போட்டுட்டு போயிடுறீங்க அப்படின்னா கூட அது மட்கிறதுக்கு ரொம்ப காலம் எடுத்துக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா அதை என்ன பண்றாங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடியே போட்டு எரிக்கிறாங்க. அதை எரிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பிஇடி பாட்டில் நீங்க பார்க்கலாம், அது வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு நெகிழி புட்டி. இதுல என்னடா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஒரு சாதாரண நெகிழி புட்டியில நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது வேதிப்பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதை எரிச்சீங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸியா உங்க உடல்ல மூச்சு காற்று வழியாகவோ அல்லது ஆஹ் நிலத்தடி நீர் வழியாகவோ மழை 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 வழியா நிலத்தடி நீர் கண்டாமினேட் ஆகி அது வழியாக நம்முடைய உடல் உறிஞ்சுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்ப எந்தெந்த வகையில எல்லாம் இன்னைக்கு நம்ம ஒரு உடல் நலத்தை நம்ம பாதிக்கக்கூடிய பாதுகாக்கிறது அல்லது எதிர்கால சந்ததியை நாம் பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா மரங்களை எப்படி கொண்டாடுகிறோமோ அதற்கு எதிர் திசையில நேரெதிர் திசையில இந்த நெகிழியை வந்து நம்ம தூக்கி எறிய வேண்டியதும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில இருந்தும் உடல் நல உடலுடைய தொடர்புல இருந்தும் அப்புறப்படுத்த வேண்டியதும் மிக அத்தியாவசிய ஒரு முதன்மையான விஷயமாக நான் பார்க்கிறேன். அதுலயும் குறிப்பாக நெகிழியை வீடுகள்ல என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நிறையவே ப- பார்த்திருப்பீங்க. நீங்க துணிப்பையை பயன்படுத்துறதாக இருக்கலாம், அல்லது ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு பதில் மெட்டல் பாட்டிலை பயன்படுத்துறதாக இருக்கலாம். இதை தாண்டி ஒரு அரசியல் கட்சியாக, அதுலயும் சுற்றுச்சூழலை முதன்மைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நான் ஒரு சூழல் செயல்பாட்டாளராக பார்க்கிறேன். நீங்க வந்து வெறுமனே நீங்க வீடுகள்ல தனிநபர்களாக செய்யக்கூடிய மாற்றங்களை தாண்டி இன்னைக்கு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் லோக்கல் பாடி அல்லது உள்ளாட்சி அமைப்புகளுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. அப்ப உங்களுடைய பகுதியில இந்த வேஸ்டை எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க லோக்கல் பாடியில பார்ட்டிசிபேட் பண்றது, அந்த இடத்துல கேள்விகள் கேட்கறது, சரியாக இந்த அரசு நிர்வாகங்களை திறம்பட செய்ய வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய முதன்மையான பணியாக நான் பார்க்கிறேன். இன்னைக்கு வீடுகள் முன்னாடி நீங்க குப்பைகளை எரிக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அரசாங்கமே குப்பைகளை எரிப்பதற்காக ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் குப்பை எரி உலை திட்டத்தை ஒண்ணு கொண்டு வந்துட்டு இருக்குது. அப்ப இந்த மாதிரியான திட்டங்களை எதிர்ப்பதற்கு நம்ம எந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக களம் காண்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முதன்மையான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். இந்த மரங்களின் மாநாடு நிகழ்வுல மரங்களை கொண்டாடக்கூடிய போற்றக்கூடிய அதே தருணத்துல நாம் நம்மிடமிருந்து நீக்க வேண்டிய ஒரு விஷயத்தை, நெகிழியை ஒழிப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் வீடுகள்லையும் ஒரு சமூகமாகவும் ஒரு அரசியல் களமாகவும் நீங்க சிந்திக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.